அன்பை சொல்லும் அழகான நகைகள். The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் Padi.
Mythri movie makers presents Pradeep Ranganathan நடிப்பில் டியூட் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேற்று இரவு அமெரிக்காவில் தங்கத்தினுடைய விலை 2% அதிகமாக இறங்கி இருக்கிறது. தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.25% வெள்ளி கிட்டத்தட்ட ஒரு 6% இறங்கியிருக்கு.
ஓகே.
பங்குச்சந்தையில உங்ககிட்ட இல்லாம நீங்க விற்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஷார்ட் செல்லிங்.
ஓகே.
அந்த ஷார்ட் செல்லிங் பண்ணவங்கலாம் வந்து நஷ்டம் அதிகமாக அதிகமாக அவங்களும் சேர்ந்து வாங்குவாங்க.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளார அந்த ட்ரேடை நீங்க ரிவர்ஸ் பண்ணணும். அதை வாங்கியிருந்தீங்கனால் வித்துடணும், வித்திருந்தீங்கனால் வாங்கிடணும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார. அப்படி அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார நீங்க உங்களுடைய ட்ரேடை நீங்க ரிவர்ஸ் பண்ணலைன்னா என்ன நடக்கும்னாக்கா, வெள்ளியோட விலை கடந்த வியாழக்கிழமை மார்க்கெட் ரேட்டை விட 20,000 ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு அந்த 20,000 பிரீமியமும் போச்சு, ப்ளஸ் ஒரு 13,000 இறங்கிடுச்சு.
ம்.
ஸோ 20 13 பார்த்தீங்கன்னா 33,000 இறங்கிடுச்சு. ஸோ ஒரு கிலோவுக்கு 33,000னா அது கிட்டத்தட்ட ஒரு 20% அதிகமான நஷ்டம் ஒருத்தருக்கு 2-3 நாட்கள்ல நடந்திருக்கு. ஒரு கிராம் 5,000 ரூபாய் இருக்கும்போது வாங்கினீங்க, திரும்ப 6,000 ரூபாய் இருக்கும்போது வாங்கினீங்க, திரும்ப 7,000 ரூபாய் இருக்கும்போது வாங்கினீங்க, திரும்ப 8,000 ரூபாய் இருக்கும்போது வாங்கினீங்க.
ம்.
இப்போ 12,000 ரூபாய் 13,000 ரூபாயில வாங்கினாலுமே நாளைக்கு அது கொஞ்சம் இறங்கினாலுமே அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. உங்களுடைய ஆவரேஜ் பிரைஸ் வந்து 7,000 8,000 தான் வந்து நிற்கும். ஆனால் இதுவரைக்கும் தங்கத்திலோ அல்லது வெள்ளியிலோ முதலீடு பண்ணாமல் இப்போ வந்து புதுசா வந்து நான் வாங்க போறேன், நான் முதலீடு பண்ண போறேன் அப்படின்னீங்கன்னா இதுல ரிஸ்க் வந்து
ம்.
ஒருவேளை தங்கம் விலை குறைஞ்சா கூட 30% அளவுக்கு தான் குறையும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு சார். அது உண்மையா இல்ல எந்த அளவுக்கு குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
பொருளாதாரத்துல எப்பெல்லாம் வந்து வட்டி விகிதங்கள் குறைகின்றதோ அப்பெல்லாம் தங்கத்தோட விலை அதிகமாகும். உலக அளவுல சாதாரண சூழ்நிலைகள் இருந்தாலும் தங்கத்தோட விலை ஏறும். உலக அளவுல பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் குறைந்தாலும் தங்கத்தோட விலை ஏறும். 30% தங்கம் இறங்குவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக எக்கனாமிஸ்ட் PR Sundar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாக நம்ம தங்கம் விலை உயர்வு பார்த்துட்டு இருக்கோம். உச்சத்தை தொட்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஓரிரண்டு நாட்கள்ல ஒரு சவரன் தங்கம் 1 லட்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு உயர்ந்துட்டு வருது. அதையும் பார்க்க முடியுது. எதனால இந்த அளவுக்கு தங்கம் விலை உயர்வதற்கு என்ன காரணம்?
நேற்று இரவு அமெரிக்காவில் தங்கத்தினுடைய விலை 2% அதிகமாக இறங்கி இருக்கிறது. தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.25% வெள்ளி கிட்டத்தட்ட ஒரு 6% இறங்கியிருக்கு.
ஓகே.
ஸோ வெள்ளி இப்பதான் ஒரு செய்தித்தாளில் படித்தேன், வெள்ளி வந்து ஒரு கிலோவுக்கு 13,000 ரூபாய் இந்தியாவில் குறைஞ்சிருக்கு இன்னைக்கு காலையில்.
சரி.
ஸோ நீங்க இந்த கேள்வி கேட்டதால இதுக்கு நம்ம வந்து ஒரு அடிப்படையில இருந்து ஒரு பதில் வந்துருவோம்.
ம்.
ஸோ முதல்ல வந்து பங்குச்சந்தை, இதுக்கும் பங்குச்சந்தைக்கும் கொஞ்சம் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, அதை முதல்ல சொல்லிடுவோம். அதை சொல்றதுக்கு முன்னாடி பங்குச்சந்தை அப்படின்னு எடுத்தீங்கன்னா, பங்குச்சந்தைக்கும் மற்ற சந்தைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்கு.
ஓகே.
நீங்க நிஜ வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு சொன்னால் நீங்க தாராளமா வாங்கலாம். தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா வாங்கலாம், வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா வாங்கலாம், எது வேணாலும் நீங்க வாங்கலாம்.
ஓகே.
வீடு வாங்கணும், மனை வாங்கணும்னா நீங்க வாங்கலாம். நீங்க வாங்கியதற்கு பிறகு அதை விற்கணும்னு நினைச்சா நீங்க விற்கலாம். ஆனால் இப்போ நீங்க இது வரைக்கும் தங்கம் வாங்கவே இல்லைன்னு வச்சுப்போம். இது வரைக்கும் உங்ககிட்ட தங்கமே கிடையாது. ஆனா அந்த தங்கத்தோட விலை இறங்கும்னு நினைக்கிறீங்க. அப்ப அந்த தங்கத்தை உங்களால விற்க முடியுமா? முடியாது. ஏன்னா ஏற்கனவே தங்கம் வாங்கி வச்சிருந்தா மட்டும்தான் தங்கத்தை விற்க முடியும். புரியுதுங்களா? ஆனா இந்த பங்குச்சந்தையில வந்து எப்படின்னா, உங்ககிட்ட தங்கமே இல்லைன்னா கூட தங்கத்தோட விலை இறங்கும்னு நினைச்சீங்கன்னால் அந்த தங்கத்தை உங்களால விற்க முடியும். அது என்னன்னா விற்கிறீங்கன்னு சொன்னா அந்த தங்கத்தை ஆக்சுவலா கொடுக்குறீங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஓகே.
யாரோ ஒருத்தர் வாங்குறேன்னு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாரு, நீங்க விற்கிறீங்கன்னு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறீங்க. அது ஜஸ்ட் ஒரு அக்ரிமெண்ட் தான். அது வந்து பங்குச்சந்தையில வந்து ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன நடக்கும், ஏற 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 ஓ இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்னு சொல்லிட்டு நிறைய பேர் போய் அந்த தங்கத்தை ஆன்லைன்ல வாங்குவாங்க. அதை விற்கிறதுக்கும் வருவாங்க.
ம்.
விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து ஏற ஏற அவங்களுக்கு நஷ்டம் அதிகமாகினே வரும். அந்த நஷ்டத்தை தாக்கு பிடிக்க முடியாம அவங்க வித்ததை திரும்ப வாங்குவாங்க. அப்ப ஏற்கனவே நிறைய பேர் வாங்குறாங்க, வித்தவங்களும் திரும்ப வாங்குறாங்க.
ம்.
அதனால இன்னும் பையிங் டிமாண்ட் இன்னும் அதிகமாகி ஒரு அதீதமா ஏறும். அது வந்து ஆங்கிலத்துல ஷார்ட் ஸ்குவீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பங்குச்சந்தையில உங்ககிட்ட இல்லாம நீங்க விற்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஷார்ட் செல்லிங்.
ஓகே.
அந்த ஷார்ட் செல்லிங் பண்ணவங்கலாம் வந்து நஷ்டம் அதிகமாக அதிகமாக அவங்களும் சேர்ந்து வாங்குவாங்க.
ஓகே.
அந்த ஷார்ட் ஸ்குவீஸ் வரும்போது ரொம்ப அது எப்படி சொல்லுவாங்கன்னா, அணையிற தீபம்னா கொழுந்து விட்டு எரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கடைசி கட்டத்துல தான் ரொம்ப அதிகமாக ஏறும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. இந்த கச்சா எண்ணெய் இருக்கு இல்லையா, கச்சா எண்ணெய் வாங்கி தான் வந்து அதை சுத்திகரிச்சு தான் நமக்கு வந்து பெட்ரோல் டீசல் கொடுக்குறாங்க.
ஆமா.
அந்த கச்சா எண்ணெய் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பங்குச்சந்தையில ஆன்லைன் வர்த்தகத்துல வாங்கி இருக்கிறாங்க.
ஆமா.
எதனால வாங்கினாங்க? அது ஏறும் அப்படிங்கிற நம்பிக்கையில வாங்கினாங்க. ஆனா அது ஏறல, இறங்கிங்கன்னே போகுது. ஸோ நீங்க வாங்கினாலும் விற்றாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளார அந்த ட்ரேடை நீங்க ரிவர்ஸ் பண்ணணும். அதை வாங்கியிருந்தீங்கனால் வித்துடணும், வித்திருந்தீங்கனால் வாங்கிடணும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார. அப்படி அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார நீங்க உங்களுடைய ட்ரேடை நீங்க ரிவர்ஸ் பண்ணலைன்னா என்ன நடக்கும்னாக்கா, பிசிக்கல் டெலிவரின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க.
ம்.
நீங்க தங்கம் வந்து நீங்க வந்து வித்துடுறீங்க, தங்கத்தோட விலை இறங்கும்னு நினைச்சு வித்துடுறீங்க. அதுக்கு டைம் இருக்கு, டிசம்பர் 31 அப்படின்னு வச்சுப்போம். ஸோ நீங்க வித்துட்டீங்க, உங்ககிட்ட தங்கமே இல்லை, வித்துட்டீங்க. ஆனா டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்க அதை திரும்ப வாங்கிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் டிசம்பர் 31ஆம் தேதி நீங்க அந்த தங்கத்தை டெலிவரி கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ உங்ககிட்ட தான் தங்கமே இல்லையே, அது இல்லாம தானே வித்துட்டீங்க.
ம். இல்ல,
எப்படி உங்களால டெலிவரி கொடுக்க முடியும்? டெலிவரி கொடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள நீங்க திரும்ப அதை வாங்கி ஆகணும். ஸோ அதே போல இந்த கச்சா எண்ணெய் விலை ஏறும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிட்டாங்க. ஆனா அது தொடர்ந்து இறங்கிக்கினே வருது, லாஸ் ஆகுது. ஆனா அந்த அந்த குறிப்பிட்ட தேதி, அது வந்து எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு சொல்லுவாங்க பங்குச்சந்தையில. அந்த தேதிக்குள்ளார நீங்க வாங்கின கச்சா எண்ணெய் நீங்க வித்தரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கச்சா எண்ணெய் உங்க வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. நம்ம வீடு எவ்வளவு பெருசு இருக்கும்? சின்னதா இருக்கும். அதுல எத்தனை ஒரு 100 பேரல் கச்சா எண்ணெய் நம்ம கிட்ட கொடுத்தாங்கன்னா எத்தனை வந்து வைக்க முடியுமா? அது பாசிபிளே கிடையாது. ஸோ அதனால கச்சா எண்ணெய் வாங்கிட்டாங்க, விலை ஏறும்னு நினைச்சு வாங்கினாங்க, விலை இறங்குது. அந்த விலை இறங்குனாக்கா அதை அவங்க வித்தரணும். ஸோ வாங்கினதை விற்கணும். ஆனா இவங்க விற்கும் போது அங்கே வாங்குறதுக்கு ஆள் வரல. ஏன்னா ஏற்கனவே வித்தவங்க இறங்க இறங்க இன்னும் லாபம் தானே, நம்ம எதுக்கு இது பண்றதுன்னு வெயிட் பண்றாங்க.
ஆமா.
ஸோ வாங்கிட்டீங்க, விற்கணும்னு நினைக்கிறீங்க, விற்கணும்னு நினைக்கும் போது வாங்குறதுக்கு ஆள் வரல, என்ன பண்றதுன்னே தெரியல, பேனிக். ஆனா நீங்க அதை வாங்கினதை நீங்க விற்கலன்னு சொன்னால் கச்சா எண்ணெய் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஸோ அது பாசிபிள் கிடையாது.
ஆ.
அதனால ஒரு பேனிக்ல என்ன ஆச்சுனாக்கா கச்சா எண்ணெயோட விலை ஜீரோவுக்கு போச்சு. ஸோ நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ஏதாவது ஒரு பொருளோட விலை ஜீரோவுக்கு போகுமா? என்னதான் ஒரு பொருள் மட்டமான பொருளா இருந்தாலும் அதுக்கு ஒரு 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 ரூபாயாவது வேல்யூ போடலாம் இல்லையா?
ம்.
அது கூட தமாஷ் இல்லை.
ம்.
அந்த ஜீரோவுக்கும் வாங்குறதுக்கு அங்கே ஆள் வரல. ஜீரோவுக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கும் ஆள் வரல. அப்போ ஆனா நீங்க அதை ஸ்கொயர் அப் பண்ணலைன்னு சொன்னால் கச்சா எண்ணெய் டெலிவரி கொடுத்துருவாங்க. இந்த பேனிக்ல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நானே கைவிட்டு காசு கொடுக்குறேங்க, என்கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு -$15 போச்சு. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ஒரு பொருள் வந்து 1000 ரூபாய்க்கு விற்கலாம், 500 ரூபாய்க்கு விற்கலாம், 5 ரூபாய்க்கு விற்கலாம், 50 காசு கூட விற்கலாம்.
ஓகே.
ஆனா -15 ரூபாய்க்கு விற்க முடியுமா?
ஆ. My
so இது வந்து ஒரு அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். சரித்திரத்துல இது நடந்திருக்குது. இது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நடந்தது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இந்த ஆன்லைன் வர்த்தகத்துல லைக் இந்த வந்து வாங்கிட்டவங்க விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு நஷ்டத்தை புக் பண்றவங்க, அது பேர் வந்து லாங் அன்வைண்டிங் அப்படின்னு பேரு.
okay.
அதே போல வித்துட்டு தொடர்ந்து ஏறிக்கினே இருந்ததுனால் அப்போ வித்தவங்களுக்கு நஷ்டம்.
ம்.
அப்போ அதை வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல அவங்க பேனிக்ல நஷ்டம் தாங்க முடியாம அதை வந்து க்ளோஸ் பண்ணாங்கன்னா அது பேரு ஷார்ட் ஸ்குவீஸ் அப்படின்னு பேரு.
ம்.
தங்கத்தை பத்தி இன்னும் செய்தி அதிகமா வரல. ஆனா வெள்ளியில வந்து கண்டிப்பா அந்த ஷார்ட் ஸ்குவீஸ் நடந்திருக்கு. ஆமா, சென்ற வாரம் சென்னையில நான் கேள்விப்பட்ட சில விஷயங்கள், ஒரு கிலோ வெள்ளி 2 லட்சம் ரூபாய் விற்குதுன்னு வச்சுப்போம். இந்த ரேட் போட்டிருக்காங்க, ஒரு கிலோ வெள்ளி 2 லட்சம் அப்படின்னு விலை போட்டிருக்காங்க.
ம்.
ஆனா நீங்க ஒரு கடையில போய் எனக்கு ஒரு கிலோ வெள்ளி வேணும், நான் காசு கொடுக்குறேன், 2 லட்சம் கொடுக்குறேன், எனக்கு ஒரு கிலோ வெள்ளி கொடுங்கன்னா, இல்ல இல்ல 2,20,000 ரூபாய் கொடுங்க, அப்பதான் ஒரு கிலோ வெள்ளி கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய கடைகள்ல. அதாவது வெள்ளி வந்து என்ன விலையில விற்கப்பட வேண்டுமோ அதை விட கூடுதலாக ஒரு கிலோவிற்கு 20,000 ரூபாய் அதிகமா வர்த்தகம் நடந்திருக்குது, இந்தியா முழுக்க நடந்திருக்குது. இது சென்ற வியாழக்கிழமை வரைக்கும் அந்த மாதிரி இருந்தது. சென்ற வெள்ளிக்கிழமை வந்து அந்த 20,000 ரூபாய் அப்படிங்கிற பிரீமியம் வந்து கிட்டத்தட்ட 10,000 அப்படின்ற அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ நானே வந்து ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் ஒரு எந்த ஒரு சந்தையாக இருந்தாலும், அது வந்து பங்கு சந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது தங்கம் வெள்ளி இருந்தாலும் சரி, அல்லது ரியல் எஸ்டேட் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சந்தைக்கு போனாலுமே அது ஒரு சைக்கிள். அந்த சைக்கிளில் வந்து 4 ஃபேஸ் இருக்கு: pessimism, scepticism, optimism and euphoria. பங்கு சந்தையில பற்றி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, bull market is born out of pessimism, grow out of scepticism, mature out of optimism, die out of euphoria. அதாவது நீங்க ஏதோ ஒரு பொருள், தங்கமா இருந்தாலும் வெள்ளியா இருந்தாலும் ரியல் எஸ்டேட்டா இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டா இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே இந்த 4 ஃபேஸ்கள் வந்து பொருந்தும். முதல் ஃபேஸ் வந்து பெசிமிசம். பெசிமிசம்னா எல்லாருமே சொல்லுவாங்க, இது விலை ஏறவே ஏறாதுங்க, இது ரொம்ப நிலைமை மோசமா இருக்குங்க, இது ஏறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு ஒட்டு மொத்தமா எல்லாரும் சொல்லுவாங்க. அது பெசிமிசம். நீங்க உண்மையிலேயே புத்திசாலியா இருந்தா அப்பதான் நீங்க போய் வாங்கணும். எல்லாரும் ஏறாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அப்பதான் நீங்க போய் வாங்கணும். சரி, இது முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் ஸ்கெப்டிசிசம். அதாவது என்னன்னா, கொஞ்சம் பேர், ஒரு 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு 5 பேர் ஏறும்னு சொல்லுவாங்க, ஒரு 5 பேர் இறங்கும்னு சொல்லுவாங்க. இன்னொரு 5 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியல சார், சந்தேகமா இருக்குது, ஏறினாலும் ஏறும் இறங்கினாலும் இறங்கணும் அப்படின்வாங்க. ஸோ இந்த பீரியட் வந்து ஸ்கெப்டிசிசம். அதுக்கு அடுத்து மூணாவது ஃபேஸ் ஆப்டிமிசம். ஒட்டுமொத்தமா வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்குதுங்க, இது விலை ஏறுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஈஃபோரியானா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எனக்கு ஒரு நாள் நீங்க ஃபோன் பண்ணி, சார் நான் தங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா, ஏம்மா இந்த கேள்வியெல்லாம் கேட்காதம்மா, நீ கேள்வி கேட்டுட்டு கடைக்கு போறதுக்குள்ளார 50 ரூபாய் ஏறிடும், நீ வேகமா ஓடி போய் தங்கத்தை வாங்கிடு அப்படின்னு உங்களுக்கு நான் அறிவுரை சொல்றேன்னா அதுதான் ஈஃபோரியா. சார் நேற்று வாங்கியிருந்தா இன்னைக்கு 100 ரூபாய் லாபம் சார், இன்னைக்கு வாங்கியிருந்தா நாளைக்கு 200 ரூபாய் லாபம் சார் அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுதான் ஈஃபோரியா. ஸோ இதுல என்ன நடக்கும்னா, அந்த ஈஃபோரியா வரும்போதுதான் கிராஷ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. விலைகள் இறங்குவதற்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. நேற்று வெள்ளியில நடந்தது எக்ஸாக்ட்லி அதுதான். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு மார்க்கெட்ல என்ன ரேட்டு டிஸ்பிளே பண்றாங்களோ அந்த ரேட்டுக்கு தான் நமக்கு பொருட்கள் கிடைக்கணும். ஆனா அதை விட கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு 20,000 ரூபாய் அதிகமாக வாங்குறாங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஈஃபோரியா. ஆனா அந்த ஈஃபோரியால வாங்குறவங்க கண்டிப்பா வந்து பெருமளவு நஷ்டம் போடுவாங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. வெள்ளியோட விலை கடந்த வியாழக்கிழமை மார்க்கெட் ரேட்டை விட 20,000 ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு அந்த 20,000 பிரீமியமும் போச்சு, பிளஸ் ஒரு 13,000 இறங்கிடுச்சு. ஸோ 20 13 பார்த்தீங்கன்னா 33,000 இறங்கிடுச்சு. ஸோ ஒரு கிலோவுக்கு 33,000னா அது கிட்டத்தட்ட ஒரு 20% அதிகமான நஷ்டம் ஒருத்தருக்கு 2-3 நாட்கள்ல நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் வந்து எப்பவுமே வந்து ஒரு ஏறும், ஒரு டெம்பரரியா இறங்கும். ஆனா நீங்க முதலீடு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தொடர்ந்து முதலீடு பண்ணின்னு இருந்தீங்கனால், அது எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க பங்குச்சந்தையில. ஒரு கிராம் 5000 ரூபாய் இருக்கும்போது வாங்குனீங்க, திரும்ப 6000 ரூபாய் இருக்கும்போது வாங்குனீங்க, திரும்ப 7000 ரூபாய் இருக்கும்போது வாங்குனீங்க, திரும்ப 8000 ரூபாய் இருக்கும்போது வாங்குனீங்க. இப்போ 12,000 ரூபாய் 13,000 ரூபாயில வாங்கினாலுமே நாளைக்கு அது கொஞ்சம் இறங்கினாலுமே அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. உங்களுடைய ஆவரேஜ் பிரைஸ் வந்து 7000 8000 தான் வந்து நிற்கும். ஆனால் இதுவரைக்கும் தங்கத்திலோ அல்லது வெள்ளியிலோ முதலீடு பண்ணாமல் இப்போ வந்து புதுசா வந்து நான் வாங்க போறேன், நான் முதலீடு பண்ண போறேன் அப்படின்னீங்கன்னா இதுல ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதை வந்து பொதுவாக மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இறங்கினாலும் இந்த ஆன்லைன் வர்த்தகத்துல இருக்கிற ஸ்பெக்குலேட்டிவ் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தொடர்ந்து பெருசா இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அடிப்படை ஃபண்டமெண்டல் ஃபேக்டர்ஸ் வந்து தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் ஆதரவாக தான் இருக்கு. ஆனால் நேற்று நடந்தது இந்த எக்ஸஸ் ஸ்பெக்குலேஷன் அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ மற்றபடி தங்கத்தோட விலை வந்து பெருசாக இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மற்ற எல்லா டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸும் அதை தான் சொல்லுது.
ஓகே சார், அப்போ இன்வெஸ்ட் பண்ணணும், தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ அதை நோக்கி நகரலாமா, இல்ல ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர் அதை பத்தி யோசிக்க வேண்டி இருக்கா?
கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஏற்கனவே தொடர்ந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் குடும்ப பெண்கள்லாம் அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தங்கம் வாங்கிக்கினா தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து வாங்கிக்கின்னு இருக்கிறவங்க இப்போவும் தொடர்ந்து வாங்கலாம், எதிர்காலத்திலும் தொடர்ந்து வாங்கலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆமா.
ஆனால் முதல் தடவையா தங்கத்திலையும் வெள்ளியிலும் முதலீடு பண்றதுன்னு வரவங்களுக்கு இப்போ ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓ.
இப்போ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஒருவேளை தங்கம் விலை குறைஞ்சா கூட 30% அளவுக்கு தான் குறையும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு சார். அது உண்மையா இல்ல எந்த அளவுக்கு குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
இதுவரைக்கும் கடந்த 50 ஆண்டு கால தங்கத்தினுடைய சரித்திரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் 30% இறங்குனது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் 10% மட்டும்தான் இறங்கி இருக்குது.
ஓகே.
ஸோ முதல்ல வந்து ஒரு சில அடிப்படையான விஷயங்களை நம்ம வந்து பார்க்குறோம். பொருளாதாரத்துல எப்பெல்லாம் வந்து வட்டி விகிதங்கள் குறைகின்றதோ அப்பெல்லாம் தங்கத்தோட விலை அதிகமாகும். இதுதாங்க ஒரு கடந்த கால 50 ஆண்டு கால சரித்திரம் அதை தான் சொல்லுது.
ம்.
எப்பெல்லாம் பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் குறைகின்றதோ அப்பெல்லாம் தங்கத்தோட விலை அதிகமாகும்.
ஓகே.
உலக அளவுல எப்பெல்லாம் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் நிலவுதோ அப்பெல்லாம் வந்து தங்கத்தோட விலை அதிகரிக்கும். ஸோ இப்போ வந்து கண்டிப்பா வந்து நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரம்ப் என்னைக்கு பதவியேற்றாரோ, ஜனவரி மாதம் பதவியேற்றார் அமெரிக்கன் பிரசிடென்டா, அன்னையிலேருந்து தான் தங்கத்தோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆமா.
ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தங்கத்தோட விலை கிட்டத்தட்ட ஒரு 60,000 65,000லேருந்து 95,000 வரைக்கும் வந்திருக்குது. கிட்டத்தட்ட 30,000 35,000 கடந்த ஒரு வருஷத்துல ஏறி இருக்கு.
ம்.
ஆமா, கூடி இருக்கு. இது என்ன காரணம் சொன்னால், ஒரு ட்ரம்ப் வந்து ஒரு அசாதாரண மனிதர். உலகமே வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை எதிர்நோக்குது. இந்த ட்ரம்ப்பினுடைய பிஹேவியர் மட்டுமே தான் காரணம். 1980ல ஈரான்ல ஒரு புரட்சி வெடிச்சுது. அப்போ புரட்சியாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கச்சா எண்ணெய் மற்ற நாடுகளுக்கு போகிறத தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த நாட்டில் இருக்கிற கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாத்தையும் அவங்க சிறைப்பிடிச்சிட்டாங்க. அதனால உலகம் முழுக்க கச்சா எண்ணெய் தட்டுப்பாடு வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல தங்கத்தோட விலை 4 மடங்கு ஏறுச்சு. அதே போல 2008ல லீமன் பிரதர் கொலாப்ஸ் வந்தது. அந்த லீமன் பிரதர் கொலாப்ஸ் வந்ததுக்கு அப்புறம் 2008ல இருந்து 2012 வரைக்கும் கிட்டத்தட்ட தங்கம் 4 மடங்கு விலை ஏறுச்சு. ஸோ எதனால இதை சொல்ல வரேன்னா, உலக அளவில் அசாதாரண சூழ்நிலைகள் இருந்தாலும் தங்கத்தோட விலை ஏறும். உலக அளவில் பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் குறைந்தாலும் தங்கத்தோட விலை ஏறும். அதனால தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அடிப்படையில தங்கம் ஏறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு பொருள் ஏறும்போது தொடர்ந்து நேர்கோட்டில் ஏற முடியாது. கொஞ்சம் ஏறுது ஏறுதுன்ட்டு நிறைய பேர் வந்து இங்க ஆன்லைன் வர்த்தகத்துல வந்து வாங்கிடுவாங்க. அவங்க ஏதோ ஒரு சின்ன கரெக்ஷன் வரும்போது பயந்து போய் விற்பாங்க. அதனால அந்த மாதிரியான ஒரு கரெக்ஷன் அப்பப்போ வரலாமே தவிர 30% தங்கம் இறங்குவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் 10% இறங்கலாம். அதுக்கு அதிகமாக இறங்குறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் Padi.
Mythri movie makers presents Pradeep Ranganathan நடிப்பில் டியூட் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.